இதுதான் என்னோட தாத்தாவோட வீடு. என்னோட தாத்தா பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு ஃபிசிக்ஸ் டீச்சரு. அவங்களுக்கு தேனியை வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். தேனியை அப்படியே அவங்களோட குழந்தை மாதிரி வளர்ப்பாங்க. தேனீக்கு தேவையான வீடுகள் கூட அவங்களே கட்டுவாங்க. இது எல்லாம் செஞ்ச வீடுகள் வந்து அவங்க தான் கட்டுனாங்க.
Хорошо?
இங்கே பாருங்களேன், இதுதான் தேனி. இதுதான் கட்டை. இந்த கட்டை உள்ள தான் அந்த வாக்ஸ்லாம் இருக்கும். இந்த கட்டை தான் மெயின் கட்டை. இந்த கட்டையில் தான் தேனி குயின் இருக்குது. ஆனால் தேனியோட குயின் இந்த கட்டையில் தான் இருக்குது. இதோ இந்த மிடில் இருக்கிற எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இந்த மாதிரி மூணு லேயர், மூணு ஃப்ளோர் சிஸ்டம் மாதிரி. இந்த தேனியை வந்து எல்லா மலைக்கும் கூட்டிகிட்டு போய் புது புது பூக்கள்லேருந்து தேன்களை எடுக்க வைப்பாங்க. இந்த வீடுக்கு ரஷ்யனில் ஊலிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சேகரித்த தேன்களை சுத்திகரித்து மக்களுக்கு விற்பாங்க. இங்கே செய்கிற தேன்கள் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும். அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.